வணக்கம் மக்களே. இந்திய இளைஞர்களுடைய ஒரு கனவு சுற்றுலா பிரதேசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவா. ஒரு நாலஞ்சு பேர் இளைஞர்களாக சேர்ந்து, காலேஜ் பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு டூர் போகிறாங்க, ஒரு இளைஞர்கள்லாம் டூர் போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ப்ரைம் டெஸ்டினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கோவா. ஏனென்றால் அங்கே இருக்கக்கூடிய அந்த அழகான கடற்கரைகள், அந்த பீச்சை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தென்னந்தோப்புகள், ரொம்ப அழகான ஒரு சூழல் இருக்கக்கூடியதான் இந்த கோவா. ஸோ இந்த கோவாவுடைய சுற்றுலா மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கு. அதுவும் குறிப்பாக வெளிநாட்டினர் கோவாக்கு வருவதை படிப்படியாக குறைத்துட்டன. அதுவும் குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியூ இயரில் சிக்ஸ்டி பர்சன்ட் அளவுக்கு இந்த வெளிநாட்டு சுற்றுலாவினர் கோவாக்கு வருவதை வந்து முற்றிலும் தவிர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்து கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் பரவிட்டு இருக்கு. நீங்களும் பார்த்திருப்பீங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த சரிவிற்கு என்ன காரணம்? ஏன் வந்து வெளிநாட்டினர் வந்து இங்கே வருவதற்கு மறுக்கிறார்கள், இங்கே வர்றதை வந்து யோசிக்கிறாங்க, தள்ளி போடுறாங்க? ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா உள்நாட்டு, அதாவது பக்கத்து மாநிலம், இப்போ தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்க, கர்நாடகாவிலேருந்து போகிறவங்க, கேரளாலேருந்து போகிறவங்க தான் உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் தான் இந்த கோவாக்கு போகிறாங்க. வெளிநாட்டினர் வருவதற்கு என்ன, வராமல் போவதற்கு என்ன காரணம், எதனால் அவங்க வரலை, மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சியடைவதற்கு என்ன காரணம், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கோவா இளைஞர்களுடைய ஒரு கனவு சுற்றுலா பிரதேசம், அது பிரைம் டெஸ்டினேஷன் அப்படின்னு சொன்னால் அது ஒரு மிக இல்லை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் கோவாவிற்கு வரக்கூடிய வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை கணிசமாக கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த நியூ இயர் செலிப்ரேஷனில் வீழ்ச்சி அடைந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக இந்த இயர் எண்ட் செலிப்ரேஷன் கோவாவில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த வீழ்ச்சிக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல்களுடைய விலை, அங்கே தங்கும் விடுதிகளுடைய கட்டணம் மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸி கட்டணம் மிகப்பெரிய அளவில் வந்து அங்கே ஒரு மாஃபியா அப்படின்னே சொல்லலாம், டாக்ஸி மாஃபியா அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இங்கே சென்னையில் இருக்க மாதிரி இந்த ஓலா, ஊபர், இந்த ஃபாஸ்ட்ராக் அந்த மாதிரி ஆன்லைனில் எதுவுமே கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய டாக்ஸி ஆப்ரேட்டர்ஸ் அவங்க வைக்கிறது தான் கட்டணம், அவங்க வைக்கிறது தான் ரேட். அவங்க நீ ஆர்கியூ பண்ணனா உங்களை அடிக்க வருவாங்க, இல்லை ஒரு மாதிரி அப்யூஸ் பண்ணுவாங்க, வெர்பல் அப்யூஸ்ங்கிறது நடக்கும். ஸோ இதனால் வந்து வெளிநாட்டினர் வந்து மிகப்பெரிய அளவில் அங்கே வர்றதை குறைத்திருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமின்மை மிகப்பெரிய அளவில் அங்கே இல்லை, இந்த கிளென்லினஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இல்லை. மேலும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும், அதாவது வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் கொஞ்சம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் டெவலப் ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஸோ இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அங்கே வந்து மிகப்பெரிய அளவில் டெவலப் ஆகலை அப்படின்றது விஷயமா இருக்குது. மேலும் ஏன் வருவதை தவிர்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நான்கு நாள் ஒரு ஃபோர் நைட்ஸ் நீங்கள் ஸ்டே பண்ணுற அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஃப்ளைட் கட்டணங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பேங்காக் போனீங்கன்னா இங்கேருந்து அங்கே ஃப்ளைட் கட்டணம் கம்மி, அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ரூம் ரெண்ட்டுமே கம்மி ரேட்லாம். ஆனால் இந்தியாவில் கோவாவில் பார்த்தீங்கன்னா அதை விட கிட்டத்தட்ட இரண்டு மடங்காக கட்டணங்கள் இருக்குது ஹோட்டல் கட்டணம். இது நான் சொல்கிறது வந்து ஒரு four star rated star star ஹோட்டலுடைய விலை. ஸோ ஒரு வெளிநாட்டு சுற்றுலா பயணி வர்றாங்க கண்டிப்பாக ஒரு ஸ்டார் ஹோட்டலில் பாதுகாப்பு கருதி அவங்க தங்குவாங்க, அவங்களுடைய எம்பசி அறிவுறுத்தல் பிரகாரம். ஸோ இந்த மாதிரியான அளவுக்கு அதிகமான கட்டணங்கள் இருக்குது. மேலும் டாக்ஸியில் மிகப்பெரிய அளவில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து ஒரு அச்சுறுத்தலுக்கு உள்ளாயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதையெல்லாம் தடுக்கும் விதமாக அந்த கோவா மாநில அரசு என்ன பண்ணாங்க அப்படின்னா, கோவா மைல்ஸ் ஆப் அப்படின்னு சொல்லி ஒரு டாக்ஸி ஆப், எப்படி இந்த ஓலா ஊபர் மாதிரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அறி அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுவும் செயல்பட்டது. ஆனால் மிகப்பெரிய அளவில் அது ஒரு வெற்றி அடையலை. ஸோ அதான் நிதர்சனம். ஸோ இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய காரணம். ஏன்னா இப்போது இருக்கக்கூடிய இன்டர்நெட்டுக்கு எல்லாமே ஆப்லேயே நம்ம பண்ணுறோம். ஆனால் கோவாவில் ஒரு டாக்ஸி ஒரு ஆப்பில் பண்ண முடியல அப்படின்னு சொல்லும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு எரிச்சல் தான் வரும் வெளிநாட்டு பயணி. என்னடா இவ்வளோ பெரிய நாடு அப்படிங்கிறாங்க, பட் ஆனால் ஒரு ஆப்பை வந்து கோவாவில் புக் பண்ண முடியல, ஒரு காரை ஆப் மூலமாக புக் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு எரிச்சல் அவர்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஸோ இது எல்லாம் சேர்ந்த சேர மிகப்பெரிய அளவில் அந்த சுற்றுலா பயணிகளுடைய வருகை வந்து மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கு, அறுபது சதவீதம் வீழ்ச்சி அடைந்திருக்கு. ஸோ இதை முன்னேற்றுவதற்கு, இந்த பயணிகள் வருகை வீழ்ச்சியை வந்து குறைப்பதற்கு வந்து அரசும் பல்வேறு நடவடிக்கைகள் இருக்குது. பட் இது ஒரு டெம்பரரி தான். ஸோ இது வந்து ஒரு நிரந்தர வீழ்ச்சி. கோவா இனிமே வந்து வெளிநாட்டு பயணிகளே வரமாட்டாங்க அப்படின்னு நான் சொல்லலை, பட் ஆனால் வீழ்ச்சி அடைந்திருக்கு. இது வந்து ஒரு கவலைக்குரிய அம்சமாகத்தான் நான் பதிவு பண்ணுறேன். பட் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறாங்க, கோவா மாநில அரசும் மத்திய அரசும் வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. பட் இதையெல்லாம் சரி செய்வதற்கு இந்த டாக்ஸி கட்டணத்தை அரசு வந்து முறைப்படுத்தணும். மேலும் அங்கே இருக்கக்கூடிய ஹோட்டல்கள் கட்டணத்தை அரசு வந்து முறைப்படுத்தணும். இதெல்லாம் செய்தால்தான் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து வருவாங்க, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கையை ஊட்டி மூலமாக அரசு சில பல நிகழ்ச்சிகளை எல்லாம் அந்த தூதரகங்கள் மூலமாக மேற்கொள்ளணும். மேற்கொள்ளனா தான் வெளிநாட்டு பயணிகளுடைய வருகை இங்கே வரும். வெளிநாட்டு பயணிகள் ஏன் நம்ம வாங்க வாங்கன்னு சொல்கிறோன்னா, அந்நிய செலாவணி டாலரில் வந்து செலவு பண்ணுவோம், நம்முடைய அந்நிய செலாவணி கையிருப்பு அதிகரிக்கும். மிகப்பெரிய அளவில் நம்முடைய அந்நிய செலாவணி கையிருப்பு குறைந்து கொண்டே வருது. ஸோ இதையெல்லாம் தடுக்கும் பொருட்டு அரசு வந்து இந்த சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கணும். ஏன்னா இந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுடைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இப்போ பார்க்குறாங்க. எல்லாருமே ஒரு டூர் போனால் என்ன நினைப்போம், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பாக்கெட்டை பதம் பார்க்காத அளவுக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் போவோம். கடன் வாங்கி செலவு பண்ணுற லெவலுக்கு கொண்டு போய் விட்டாங்க அப்படின்னா அது வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க. ஸோ இதனால் மிகப்பெரிய அளவில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை குறைந்திருக்கு. உள்ளூர் சுற்றுலா பயணிகள், அண்டை மாநில சுற்றுலா பயணிகள்லாம் போயிட்டு தான் வந்துகிட்டு இருக்காங்க. பட் அவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு தான் உள்ளாயிருக்காங்க. ஏனென்றால் இந்த விலைவாசி மிகப்பெரிய அளவில் காஸ்ட்லி, கோவா ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் இந்த சுற்றுலா பயணிகளுடைய வீழ்ச்சி அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை நான் ஒரு கவலைக்குரிய அம்சமாகத்தான் பார்க்கிறேன். மத்திய மாநில அரசுகள் உடனடியாக இதில் கவனம் செலுத்தி வீழ்ச்சியடைந்த கோவா சுற்றுலாவை மீட்சி அடை செய்யணும். அதாவது அந்த வீழ்ச்சியிலிருந்து மீழ்ச்சி அடைய செய்யணும், எழுச்சி அடைய செய்யணும். அதற்குண்டான நடவடிக்கைகளை அரசு வந்து செய்யணும். அப்படி செய்தால்தான் அங்கு இருக்கக்கூடிய உள்ளூர் வியாபாரிகள், உள்ளூர் மக்களின் பொருளாதார நிலை உயரும். ஏன்னா மிகப்பெரிய அளவில் அவங்க அந்த டூரிஸ்ட்டை நம்பி தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த டூரிஸ்டே இல்லை அப்படின்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் படுத்துரும், அவங்க வறுமை நிலைக்கு போகக்கூடிய சூழ்நிலைக்கு ஆயிரும். ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ மூலமாக பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.